நாற்பத்தி ஐந்தாவது பதிகம் யாத்திரை பத்து திருச்சிற்றம்பலம் பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால் ஆவாய் என்ன பட் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது வந்ததுகான் பொய்விட்டுடையான் கழல் புகவே புகவே வேண்டா புலங்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்கெல்லாம் வேண்டா போக விடுமின்கள் நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனைசார தளராதிரு தாம் தாமே தாமே தமக்கு சுற்றடமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் யமதார் பாசம் ஆர் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே கூறிக்கொண்டு போமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கன் நாழ்வான் பொன்னடிக்கே அடியாராணீரெல்லும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேருடலை நீக்கி சிவலோகத்தே வைப்பான் பொடி சேர்மே நீ புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடையான் அடி கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் நாழ்வான் புகழ்களையே புகழ்மின் தொழுமின் பூ மின் புயங்கன் தாளே புந்திவை திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோரிடையூர் அடையாமே திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் முருகி நிற்ப மே நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே பொற்பால் ஒப்பாம் திருமே நீ புயங்கன் நாழ்வான் பொன்னடிக்கே நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெருதற்கரியன் பெருமானே பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்காள் அருமாள் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அறற்றாதே திருமாமணி சேர்த்திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து மின் போரில் பொலியும் வேல்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆற பருகி யாராத ஆர்வம் கூற அழுந்து வீர் போற புரியின் சிவன் கழர்க்கே பொய்யில் கிடந்து புரளாதே புரழ்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தாளாகாதீர் மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர் தெருள் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெருவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே அருளார் பெருவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே திருச்சிற்றம்பலம்